لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் இருக்கும் தலைப்பு அந்நியத். அன்பார்ந்தவர்களே, நியத் என்றால் என்ன? மொழி ரீதியாக நியத் என்ற சொல் நவா என்ற சொல்லிலிருந்து வந்ததாகும். நவா என்றால் எண்ணினான் என்பது பொருளாகும். இமாம் நவவி ரஹ்மஹுல்லா கூறினார்கள், நியத் என்றால் ஒன்றை செய்யும் போது தூய்மையான எண்ணத்துடன் உள்ளத்தில் உறுதி கொள்வதாகும். ஹதீஸை பார்க்கலாம். وعن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமையும். வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எண்ணினானோ அதுவே கிடைக்கும். ஃபமன் கியானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹ், எனவே அல்லாஹ் மற்றும் அவருடைய தூதருக்கு வேண்டி ஒருவன் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹ், அப்போது அவனது ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மேற்கொள்ளப்பட்டதாக அமையும். ஃபமன் கியானத் ஹிஜ்ரத்துஹு லித்துன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தி யன்கிஹுஹா, ஒருவன் உலக செழிப்பை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி, அவனது ஹிஜ்ரத் எதை நோக்கி மேற்கொண்டானோ அதை நோக்கியே அமையும். அன்பார்ந்தவர்களே, ஹிஜ்ரத் என்றால் என்ன? ஹிஜ்ரத் என்றால் இறை நிராகரிப்பு நாட்டை விட்டு வெளியேறி இஸ்லாமிய நாட்டிற்கு குடியேறுவதுதான் ஹிஜ்ரத் என்று கூறப்படுகிறது. இந்த நபி மொழியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எந்த ஒரு அமலானாலும் எண்ணத்திற்கும் நாவுக்கும் தொடர்பில்லை. நீயத் நாவால் மொழிவதென்பதே இல்லை. நாம் எந்த செயலை செய்தாலும் ஒது, தொழுகை, தர்மம், நோன்பு, ஹஜ் போன்ற இபாதத்துகளை தூய்மையான எண்ணத்துடன் செய்வோம். நாம் பார்க்கலாம், சிலர் புறத்தின் நிலை ஒன்று, அகத்தின் நிலை வேறொன்று என்றிருந்தால் உள்ளில் கெட்ட எண்ணம். அப்படி இருந்தால் நம்மளுடைய இபாதத்துகள் அல்லாஹுடைய இடத்தில் ஏற்றுக்கொள்ளவே படாது. அல்லாஹ் தான் நமக்கு பாதுகாக்க வேண்டும். அது மிகப்பெரிய இழப்பாகவே வந்து முடியும். நம்முடைய மனதில் தூய்மையாக எப்பொழுதும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஆல இம்ரானில் 29வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், குல் இன் துஹ்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்தூஹு யஅலமுஹுல்லாஹ். உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்கள் மறைத்தாலும் வெளிப்படுத்தினாலும் சரி, அல்லாஹ் அதனை அறிகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த செயலை செய்தாலும் தூய்மையான எண்ணத்தோடு செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.